தலைப்பு செய்திகள்.
சகல இனத்தவர்களினதும் பிரச்சினைகளுக்கும் நிரந்தர தீர்வுகள் கிட்ட வேண்டும், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. விமல் வீரவன்சவின் வாக்குமூலம் போலீஸ் திரித்து வெளியிட்டதாக குற்றச்சாட்டு. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. எலிக்காய்ச்சல் குறித்து 12 மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. நோபல் பரிசை ட்ரம்புக்கு அர்ப்பணிக்கிறேன், மரியா கொரினா மச்சோடா தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
இனங்கள், மதங்கள், சமூக பிரிவுகள் மற்றும் சாதிகளின் அடிப்படையில் செயல்படுவதை நான் எதிர்க்கின்றேன். பிரதான அரசியல் கட்சிகள் இனம், மதம் அல்லது பிற காரணிகளின் அடிப்படையில் மக்கள் தொகை பிரிவுகளின் பிரச்சினைகளுக்கு சரியான தீர்வுகளை, பாரபட்சமற்ற தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இனவாதம் மற்றும் மதவாதம் செயல்படாத சூழலை நாம் உருவாக்கினால் இந்த இனவாத மற்றும் மதவாத ரீதியான பிரச்சினைகள் எழாது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னர் நாடு முழுவதும் இனவாதம் அதிகரித்து காணப்பட்டன. அச்சமயம் ஏனைய சமூகங்களின் உரிமைகளுக்காக யார் குரல் கொடுத்தார்கள் என்பது மக்களுக்கு நன்கு தெரியும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். அச்சமயம் இனவாதத்தை முன்னெடுத்தது பிரதான அரசியல் கட்சியாகும். பிரதான அரசியல் கட்சிகள் தீர்வுகளை வழங்குவதாலேயே இந்தியாவில் பல்வேறு மக்கள் தொகை பிரிவுகளுக்கேற்ப அரசியல் கட்சிகள் தோற்றம் பெற்றன. பிரதான அரசியல் கட்சிகள் தீர்வுகளை வழங்காததாலேயே இந்தியாவில் பல்வேறு மக்கள் தொகை பிரிவுகளுக்கு ஏற்ப அரசியல் கட்சிகள் தோற்றம் பெற்றன. இனம், மதம், சாதி, வர்க்கம், தராதரம் ஆகியவற்றின் அடிப்படையிலான அரசியல் கட்சிகள் அவசியமில்லை என்றாலும் சகல இனத்தவர்களினதும் பிரச்சினைகளுக்கும் நிரந்தர தீர்வுகள் கிட்ட வேண்டும். மக்களின் அடிப்படை உரிமைகளுக்கான தீர்வுகள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவங்ச தங்காலை பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவில் அளித்த வாக்குமூலத்தை போலீசார் திரித்து ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், போலீஸ் தனது 3 மணி நேர வாக்குமூலத்தின் சில பகுதிகளை மட்டும் தெரிந்தெடுத்து திருத்தி வெளியிட்டு உண்மையை மறைக்க முயல்வதாக தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு அளித்த அறிக்கையின் ஒரு சில பகுதிகளை மட்டுமே போலீசார் வெளியிட்டதாகவும் விமல் வீரவங்ச தனது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். விமல் வீரவங்சவின் முகநூல் பக்கத்தின் பதிவு கீழே வருமாறு.
சமீபத்தில் கைது செய்யப்பட்ட பெலியத்தே சனா அல்லது புவத்தண்டாவே சனா என்ற நபர் தொடர்பாக ஒரு ஊடக சந்திப்பில் நான் வெளிப்படுத்திய தகவல்கள் குறித்து வாக்குமூலம் அளிக்க தங்காலை பிரிவு குற்ற புலனாய்வு அலுவலகத்திற்கு வருமாறு எனக்கு வழங்கப்பட்ட அறிவிப்பின்படி அக்டோபர் மாதம் 9ஆம் திகதி குறித்த அலுவலகத்திற்கு சென்று அனைத்து தகவல்களுடன் எனது முழு வாக்குமூலத்தையும் வழங்கினேன். குறித்த அலுவலகத்திற்கு நான் அளித்த முழு வாக்குமூலத்தின் சில பகுதிகளை மட்டுமே போலீஸ் இன்று ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளது. நான் அளித்த சுமார் 3 மணி நேர வாக்குமூலத்தில் பிரித்தெடுக்கப்பட்ட பகுதிகளை வேண்டுமென்றே திருத்தி இவ்வாறு ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளது. போலீஸ் விரும்பியபடி அவற்றை திரித்து இவ்வாறு வெளியிடுவதன் மூலம் புவத்தண்டாவே சனா மற்றும் அவரது அரசியல் தொடர்புகள் பற்றிய உண்மையை சமூகத்திலிருந்து மறைக்க போலீஸ் முயற்சிப்பதாக சந்தேகம் எழுந்துள்ளது. சமூகத்தில் விவாதத்திற்கு உட்பட்ட ஒரு விடயம், போலீசாருக்கு வழங்கப்பட்ட வாக்குமூலங்களை விசாரித்து உண்மையை கண்டறிவதற்கு பதிலாக போலீசார் தங்கள் விருப்பப்படி அவற்றை திருத்துவதன் மூலம் தங்கள் சொந்த சுதந்திரத்தை கேள்விக்குறியுள்ளாக்குகின்றனர். அவற்றை விளம்பரப்படுத்துதல் போலீசாரால் ஊடகங்களுக்கு வெளியிட்ட அறிக்கை முற்றிலும் திரிபுபடுத்தப்பட்ட அறிக்கையாகும். மேலும் இது சட்டத்தை மதிக்கும் போலீசுக்கு ஏற்ற செயல் அல்ல, மாறாக அரசாங்கத்தின் சேறு பூசும் படைக்கு ஏற்ற செயல் என்று கூற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் ஹோட்டல் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டமை தொடர்பில் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு மீதான விசாரணையை ஒத்திவைத்து மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று வெள்ளிக்கிழமை காலை அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இந்த வழக்குடன் தொடர்புடைய தேசபந்து தென்னக்கோன் மற்றும் ஏனைய பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். அதன்படி இந்த வழக்கு எதிர்வரும் டிசம்பர் மாதம் 17ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என மாத்தறை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நாட்டில் எலிக்காய்ச்சல் பரவுவதற்கான அதிக வாய்ப்புள்ளதாக 12 மாவட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டாரவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி காலி, ரத்தினபுரி, களுத்துறை, கேகாலை, குருநாகல், மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, அனுராதபுரம், பொலனறுவை, பதுளை, கம்பஹா மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்கள் எலிக்காய்ச்சல் பரவுவதற்கான அதிக வாய்ப்புள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நோயை கட்டுப்படுத்த தேவையான மருந்துகள் நாட்டில் போதுமான அளவு கிடைப்பதாகவும் நெல் வயல்கள் போன்ற பகுதியில் வேலை செய்பவர்கள் முறையாக மருந்தை உட்கொள்ளுமாறும் அமைச்சர் இதன்போது கேட்டுக்கொண்டுள்ளார். ஒரு மாதத்திற்கு 10,000 மருந்துகள் தேவைப்படுவதாகவும் 3 மாதங்களுக்கு தேவையான மருந்துகள் தற்போது கையிருப்பில் இருப்பதாகவும் 9 மாதங்களுக்கு தேவையான மற்றொரு இருப்பு விரைவில் பெறப்படும் என்றும் இதன்போது சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
உலகின் உயரிய அங்கீகாரமாக கருதப்படும் நோபல் பரிசு மருத்துவம், இயற்பியல், வேதியியல், இலக்கியம், பொருளாதாரம் மற்றும் அமைதி ஆகியவற்றுக்காக வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான நோபல் பரிசுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி நேற்று அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்திற்கான அமைதிக்கான நோபல் பரிசுக்கு வெனிசுலா நாட்டின் மரியா கொரினா மச்சடோ தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் தற்போது வெனிசுலா நாட்டு அரசியல்வாதியான அந்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக உள்ளார். முன்னதாக இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட 7 போர்களை கடந்த 6 மாதங்களில் நிறுத்தியதாகவும் அதனால் தனக்கே அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வழிமேல் விழிவைத்து காத்திருந்த நிலையில் அவரது கனவு பொய்த்துள்ளது. அமைதியை விட அரசியலுக்கு முக்கியத்துவம் என்பதை மீண்டும் ஒருமுறை நோபல் கமிட்டி நிரூபித்துள்ளது என வெள்ளை மாளிகை விமர்சித்துள்ளது. இந்நிலையில் தனக்கு வழங்கிய அமைதிக்கான நோபல் பரிசை ட்ரம்புக்கு அர்ப்பணிக்கின்றேன் என நோபல் பரிசு பெற்ற வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவர் மரியா கூறியுள்ளார். அதில் அவர் தெரிவித்துள்ளதாவது: எனக்கு வழங்கிய அமைதிக்கான நோபல் பரிசை வெனிசுலா மக்களுக்கும் எனக்கு தொடர்ந்து உறுதியான ஆதரவை அளித்து வரும் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் அர்ப்பணிக்கின்றேன் என மரியா கொரினா தெரிவித்துள்ளார். துருக்கியின் இஸ்தான்புல் விமான நிலையத்திலிருந்து இங்கிலாந்து தலைநகர் லண்டனுக்கு விமானம் புறப்பட்டது. பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான அந்த விமானத்தில் விமானிகள் உட்பட 142 பேர் பயணித்தனர். இந்நிலையில் நடுவானில் சென்றபோது விமானத்திலிருந்து திடீரென புகை வெளியேறியுள்ளது. இதில் 4 பேருக்கு மூச்சு திணறலும் ஏற்பட்டது. இதையடுத்து ருமேனியா தலைநகர் புக்காரெஸ்ட் விமான நிலையத்தில் அவசரமாக விமானம் தரையிறக்கப்பட்டது. விமானம் தரையிறங்கியதும் அங்கு தயாராக இருந்த மீட்பு குழுவினர் பயணிகளை பத்திரமாக வெளியேற்றினர். அதன்பின் மூச்சு திணறல் ஏற்பட்ட 4 பயணிகளுக்கு முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டது. இது குறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இஸ்ரேல் காசா இடையிலான போர் நிறுத்தம் நேற்று வெள்ளிக்கிழமை முதல் அமலுக்கு வந்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இதனால் காசாவில் 2 வருடத்திற்கு மேலாக நடைபெற்று வரும் போர் முடிவுக்கு வரும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் போரின் முடிவுக்கு கொண்டுவர 20 அம்ச திட்டத்தை அறிவித்தார். இதை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஏற்றுக்கொண்டார். ஹமாஸ் விரைவாக இதை ஏற்றுக்கொண்டு ஒப்பந்தம் ஏற்பட வேண்டும், இல்லையெனில் யாரும் பார்க்க விரும்பாத பெரிய இரத்த களரி தொடர்ந்துவிடும் என எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஹமாஸ் அதிகாரிகள் கத்தாரில் ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தனர். பின்னர் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி முதல் கட்டமாக ஹமாஸ் அமைப்பினர் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும், இஸ்ரேல் ராணுவம் காசாவிலிருந்து வெளியேற வேண்டும். அதன்படி காசா போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பினர் பணைய கைதிகளை விடுவிப்பர் என தெரிவிக்கப்படுகின்றது.
ஹமாஸ் பிடியில் 48 பணைய கைதிகள் உள்ளனர். இவர்களில் 20 பேர் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகின்றது. இதன் முதற்கட்ட போர் நிறுத்தம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டால் காசாவில் போர் நிறுத்தத்திற்கான நம்பிக்கை வலுப்பெறும் என தெரிவிக்கப்படுகின்றது.
வரலாற்றில் இன்று. 1852 ஆஸ்திரேலியாவின் மிக பழமையான பல்கலைக்கழகம் சிட்னி பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. 1987 விடுதலை புலிகளுக்கு எதிராக இந்திய அமைதிப்படை பவான் நடவடிக்கை என்ற பெயரில் போரை ஆரம்பித்தது. 2000 டிஸ்கவரி விண்ணோட்டம் நாசாவின் 100வது விண்ணோட்ட திட்டமாக ஏவப்பட்டது. 2002 பின்லாந்தில் கடைத்தொகுதி ஒன்றில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் 7 பேர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.